Sathyamithran மாவட்ட செய்திகள் வாசிப்பது மரிய மெர்சி. மக்களவை தேர்தல் வருகின்ற ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ளது. மக்களவை தேர்தலை முன்னிட்டு அனைத்து கட்சி வேட்பாளர்களும் தீவிர பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் முக்கிய கட்சிகளின் வேட்பாளர்கள் அனைத்து கிராம பகுதிகளுக்கும் சென்று பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். காஞ்சிபுரத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் ஜோதி வெங்கடேசன் வாலாஜாபாத் ஒன்றியத்திற்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் பிரச்சார வாகனத்தில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பாஜக அரசு செய்த சாதனைகள் மற்றும் பாமக ஆட்சியில் பங்கு வகித்த பொழுது செய்த சாதனைகளை விளக்கி கூறி மாம்பழ சின்னத்தில் வாக்குகளை சேகரித்தார். வாலாஜாபாத் ஒன்றியத்திற்குட்பட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் இணைந்து வாக்குகளை சேகரித்தார். வாக்கு சேகரிக்க சென்ற ஜோதி வெங்கடேசனுக்கு ஆதரவாக ஐம்பதுக்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களில் பாமகவினர் மற்றும் கூட்டணி கட்சியினர் தங்கள் கட்சி கொடியினை ஏந்தியவாறு பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். தென்காசி பாராளுமன்ற தனித்தொகுதி பகுஜன் சமாஜ் கட்சி வேட்பாளர் டி மகேஷ்குமார் சுட்டெரிக்கும் வெயில் மற்றும் மழையில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தென்காசி பாராளுமன்ற தனி தொகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பில் வேட்பாளர் திரு டி மகேஷ்குமார் அவர்கள் தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் உள்ள தென்காசி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சாம்பவர் வடகரை பேரூராட்சி, சுரண்டை நகராட்சி பகுதி, வீரகேரளம்புதூர் தாலுகா பகுதிகளில் சுட்டெரிக்கும் வெயில் மற்றும் மழையில் நனைந்தபடி வீதி வீதியாக நடந்தே சென்று பொதுமக்கள் மற்றும் வணிக வியாபார உரிமையாளர்கள், சிறுகடை வியாபாரிகள், சுரண்டை மகாத்மா காந்தி பேருந்து நிலையம் ஆகிய பகுதியில் பேருந்து பயணத்திற்காக காத்திருந்த பயணிகள், பெண்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் ஆண் பெண் வாக்காளர்களிடம் யானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு துண்டு பிரசுரங்களை வழங்கி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அவருடன் பகுஜன் சமாஜ் கட்சியின் தென்காசி மாவட்ட துணைத் தலைவர் எஸ் பி அன்பு தேவேந்திரன், தென்காசி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பி திருமுருகன் மற்றும் போகநல்லூர் டி இசக்கி பாண்டியன் ஆகியோர் உடனிருந்து பகுஜன் சமாஜ் சின்னமான யானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். திருப்பூர் தொகுதியில் அதிமுக சார்பில் அருணாச்சலம் போட்டியிடுகிறார். நேற்று மாநகர பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டார். மாலை எட்டு மணிக்கு திலகர் நகர், பதினைந்து வேலம்பாளையம், சிறுபுலவப்பட்டி, பதினொன்று, பனிரெண்டு, இருபத்தி ஐந்து வார்டு பகுதிகளில் பொதுமக்களிடம் ஓட்டு சேகரித்தார். வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் கே என் விஜயகுமார், இருபத்தி ஐந்தாம் பகுதி கழக செயலாளர் சுப்பு தலைமையில் பகுதி தலைவர் வி கே மணி, இருபத்தி ஐந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் தங்கராஜ் முன்னணியில் துணை செயலாளர் மணி, பாட்டையப்பன் நகர் பாபு வேட்பாளர் வாகனத்திற்கு முன் மேளதாளம் முழங்க தொண்டர்கள் பைக்கில் கட்சி கொடி கட்டி ஊர்வலமாக சென்றனர். வேட்பாளர் செல்லும் இடமெல்லாம் பொதுமக்கள் ஆர்த்தி எடுத்து வரவேற்றனர். கழக நிர்வாகிகள், கூட்டணி கட்சி தலைவர்கள், நிர்வாகிகள் என பலர் இதில் கலந்து கொண்டனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை நிருபர் முகமது கவுஸ்.
கும்பகோணம் அருகிலுள்ள திருமங்கலக்குடி என்ற கிராமத்தில் சர்க்கரை ஆலை இயங்கி வருகிறது. இந்த ஆலை நிர்வாகம் விவசாயிகளுக்கான நிலுவைத் தொகையை தராததால் நானூத்தி எண்பத்தி ஒரு நாட்களாக போராட்டம் நடத்தினர். அதில் எந்தவிதமான பயனும் இல்லாததால் கும்பகோணம் தாலுகா அலுவலகத்தில் தங்களது வாக்காளர் அட்டையை திரும்பி பெற்றுக் கொள்ளுமாறு போராட்டம் நடத்தினர். மேலும் கும்பகோணம் அருகிலுள்ள கொடநாட்டு கருப்பூரில் தேர்தல் பூத்தை அருகில் வைக்காமல் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் வைத்ததை கண்டித்து மொய்தீன் ஆண்டவர் ஜும்மா பள்ளிவாசலை சார்ந்த தலைவர் எம் கே முகமது ரஃபீக் மற்றும் ஜமாத்தாரர்களும் கும்பகோணம் தாலுகா ஆபீஸில் முற்றுகை போராட்டம் நடத்தினர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக கும்பகோணம் தாலுகா செய்தியாளர் அரவிந்த். திருச்சி பிஷப் ஹைமன் நினைவு தொடக்கப்பள்ளி தரங்கை வாசத்தில் எழுபத்தி ஏழாவது பள்ளி ஆண்டு விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவை டிஇஎல்சி பேராயர் R D reverend doctor Christian Samraj தலைமையேற்று நடத்தினார். திருச்சபை கல்விக் கழக தலைவர் மறை திரு குணாலன் பாக்கியராஜ் அவர்கள் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக பிஷப் கல்லூரி துணை முதல்வர் டாக்டர் சத்யசீலன் அவர்களும் திருமதி கரோலின் சத்யசீலன் இணை இயக்குனர் சுகாதாரத்துறை அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற்றது. பரிசுகளை டிஇஎல்சி பொருளாளர் திரு ஞானப்பிரகாசம், இறகுகள் தொண்டு நிறுவனத்தின் நிறுவனர் ஜே ராபின் மற்றும் பள்ளி நிர்வாகி டாக்டர் எஸ்தர் சாம்ராஜ் வழங்கி மகிழ்வித்தனர். ஆண்டு விழா நிகழ்ச்சிகளை பள்ளி தலைமை ஆசிரியை திருமதி கிரேசி சகாயராணி அவர்கள் சிறப்புடன் நடத்தினார்கள். இந்நிகழ்ச்சியில் ஜோசப் கண் மருத்துவமனை இயக்குனர் திருமதி பிரதீபா மற்றும் துணை இயக்குனர் திருமதி அகிலன் அருண்குமார் மற்றும் உயர்நிலை தலைமை ஆசிரியர் திரு ஜோஷ்வா ராஜ்குமார் ஆகியோர்களை கொண்டு சிறப்பான முறையில் நடைபெற்றது. பவானிசாகர் தொகுதியில் திமுக வேட்பாளர் ஆ ராசா வடை சுட்டு பிரச்சாரம். நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் ஆ ராசா பவானிசாகர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட புளியம்பட்டி அருகே உள்ள நொச்சிக்குட்டை, மாதம்பாளையம் ரோடு, வெங்கநாயக்கன்பாளையம், ஏடி காலனி, கலைஞர் நகர், புங்கம்பள்ளி, விண்ணப்பள்ளி, பனையம்பள்ளி, பவானிசாகர் பேருந்து நிலையம், கொத்தமங்கலம், வெள்ளியம்பாளையம் பிரிவு, ராஜன் நகர், சிக்கரசம்பாளையம், இக்கரை நெகமம் உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மாதம்பாளையம் என்ற இடத்தில் திமுகவினர் மோடி இந்தியாவில் ஒவ்வொருவருக்கும் பதினைந்து லட்சம் ரூபாய் நூறு நாட்களில் வங்கிக் கணக்கில் போடப்படும் என்று சொன்னது இதுவரை வழங்காததால் மோடிக்கு தெரியப்படுத்தும் விதமாக பதினைந்து லட்சம் ரூபாய் செக் ஒன்று தயாரித்து டம்மி செக்கை அப்பகுதி திமுகவினர் ராசாவிடம் வழங்கினார்கள். இதையடுத்து புளியம்பட்டி நகர் பகுதியில் ராசாவுக்கு ஆட்டுக்குட்டியை திமுகவினர் வழங்கி வெற்றி பெற்ற பின் ஆட்டை பிரியாணி செய்வதாக கூறி உற்சாகப்படுத்தினார்கள். நல்லூர் பகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட போது திமுக வெற்றி பெற்றால் ஆயிரம் ரூபாய் சிலிண்டர் ஐநூறு ரூபாய்க்கு வழங்கப்படும் என பொதுமக்களுக்கு தெரிவிக்கும் வகையில் அங்கு வேனில் பாடை கட்டி வைக்கப்பட்டிருந்த கேஸ் சிலிண்டருக்கு பூமாலை போட்டு இறுதி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து விண்ணப்ப பள்ளி என்ற இடத்தில் இரண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை வழங்கப்படும் என மோடி கூறினார். இதுவரை இளைஞர்களுக்கு வேலைகள் வழங்கப்படாததால் பிரதமர் மோடி வாயிலேயே வடை சுடுவதாக கூறி வடை சுட்டு பிரச்சாரம் செய்தார். இப்பிரச்சாரத்தின் போது மாவட்ட செயலாளர் நல்லசிவம், தூ செயலாளர் கீதா நடராஜன், முன்னாள் எம்எல்ஏக்கள் தர்மலிங்கம், பி எல் சுந்தரம், புளியம்பட்டி நகர செயலாளர் சிதம்பரம், பவானிசாகர் தெற்கு ஒன்றிய செயலாளர் காளியப்பன் உட்பட கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், கூட்டணி கட்சியினர் பலர் உடனிருந்தனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் பி நிஜாம் பாஷா, ஒளிப்பதிவாளர் சிவகுமார். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் தென் மாவட்டங்களில் பிரசித்தி பெற்ற பெரிய மாரியம்மன் கோவில் பூக்குழி திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு தேரோட்டம் திருவிழா நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள், பக்தர்கள் கலந்து கொண்டனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக மாரியப்பன், ஒளிப்பதிவாளர் முத்துக்குமார்.